வணக்கம். ரொம்ப சுகர் பேஷண்ட்ஸ் வந்து இந்த மாத்திரை மருந்துகளை வந்து சாப்பிட்டா கிட்னி போயிடும், இன்சுலின் போட்டால் வந்து நரம்பு மண்டலம் பாதிக்கும் அப்படின்னு ஒரு தப்பான நம்பிக்கையோடு இருக்காங்க. கிடையவே கிடையாது. அதுக்காக இவங்க என்ன பண்ணுறது, சில பேர் வந்து இலைகள் சாப்பிட்றது, சில பேர் வந்து மூலிகைகள் மருந்துகள் வாங்கி சாப்பிட்றது, சில பேர் பொடிகள் சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு பேர் வந்து இந்த எக்ஸ்ட்ரா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். இதெல்லாம் வந்து சுகரை வந்து 5லேருந்து 10% தான் குறைக்கும். மருந்து மாதிரி 80% கண்ட்ரோல்லாம் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. சில மூலிகைகள், சில வந்து மருந்துகள், நாட்டு மருந்துகள் சாப்பிட்ற இதுகள்லாம் வந்து கிட்னி அஃபெக்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு பிறகு நீங்கள் மாத்திரை மருந்து சாப்பிட்டாலுமே அதில் உங்களுக்கு பிரயோஜனப்படாது. அதனால் சுகர் உள்ளவங்க கண்டிப்பாக மருத்துவர்களை பார்த்து அதுக்கு தகுந்த மருந்து மாத்திரைகளை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட வேண்டும். சுகர் வந்த உடனே போய் டாக்டரை போய் பார்த்து சுகர் இருக்குன்னு கண்டுபிடிச்சி ஏர்லி ஸ்டேஜஸில் சாப்பிட்டாங்கன்னா முதல்ல ஒரு மாத்திரையில் ஆரம்பிக்கும். பிறகு 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். ஸோ ரெண்டாவது மாத்திரையை வந்து ஆட் பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு பேர் வந்து காம்பினேஷன் ட்ரக்ஸ்ன்னு பேர். அது ஒரு 2 வருஷத்துக்கு கதை ஓடும். அதுக்கு பிறகு திருப்பி பார்த்தீங்கன்னா திருப்பி சுகர் கூடிரும். பிறகு மூணாவது மாத்திரை அல்லது 4 மாத்திரைகள் சேர்த்து சாப்பிட வேண்டியிருக்கும். சில பேர் வந்து மாத்திரை சாப்பிடுவாங்க, சுகர் கண்ட்ரோலில் இருக்கும். கண்ட்ரோல் இல்லையே அடுத்தாப்புல இன்னொரு மாத்திரை போடுவோம், இல்லாட்டா ஒரு எக்ஸசைஸ் நல்லா பண்ணுவோம், இல்லாட்டா வேறு என்ன வழி இருக்குது, இன்சுலின் போடலாமா அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. இதுக்கு பேர் இனர்ஷியான்னு பேர். அதாவது நீங்கள் வந்து இந்த சுகர் மாத்திரைகளை கூட்டுறது வந்து கரெக்டான நேரத்தில் பண்ணணும். இன்சுலின் போடுறது கரெக்டான நேரத்தில் போடணும். அப்படி இல்லாமல் இந்த கிளினிக்கல் இனர்ஷியான்னு சொல்லி இதை வந்து நீங்கள் 6 மாதத்தில் சுகரை கண்ட்ரோலில் கொண்டு வர்றதை இந்த காம்பினேஷன் ட்ரக்ஸ் சாப்பிடாம 10 மாதம் ஒரு வருஷம் டிலே பண்ணிங்கன்னா கடைசியில் வந்து காம்ப்ளிகேஷன் தான் வரும். அதனால் வந்து இந்த மருந்து மாத்திரைகளை வந்து கரெக்டாக வந்து மருத்துவர்களை அணுகி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த மருந்தை சாப்பிடணும். ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா சுகர் வந்து எப்போ பாருங்க கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும். ஏன்னா டாக்டர் 2 நேரம் எழுதி கொடுத்துருந்தா ஒரு நேரம் தான் சாப்பிடுவாங்க. டாக்டர் இன்சுலின் எழுதி கொடுத்தா போடுதேம்பாங்க, ஆனால் பார்த்தா உண்மையில் 20 யூனிட் எழுதி கொடுத்தா 10 தான் போடுவாங்க. இதெல்லாம் வந்து டாக்டரை வந்து நீங்கள் சரியான முறையில் டாக்டர் சொல்கிறத கடைப்பிடிக்கலைன்னா இதனுடைய எதிர் விளைவுகள் உங்களுக்கு தானே தவிர மருத்துவருக்கு கிடையாது.